Welcome to our channel. நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னு கேட்டால், நான் வந்து மரூருக்கு தான் வந்திருக்கேன். மரூருங்கிறது போலீஸ் ஸ்டேஷன். இங்கே வந்து கார் சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் பார்ப்பாங்க. இன்சூரன்ஸ் ரெடி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து காரினுடைய புக்கு, அதுக்கப்புறம் எஃப்சி பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ணுவாங்க. அந்த இடத்துக்கு தான் இப்போ நான் காலையில் ஃபஸ்ட்டு டியூட்டியாட்டு வந்திருக்கேன். இப்போ அடுத்தது என்ன டியூட்டி வருதுங்கிறது இனிமே தான் தெரியும். அவங்க வந்து ஃபஸ்ட்டு இப்போ இன்சூரன்ஸுக்கு தான் போயிருக்காங்க. இன்சூரன்ஸ் முடிச்சதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு உள்ளே போவாங்க. அங்கே போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு என்ன வேலை கொடுக்குறாங்கங்கிறது இனிமே தான் தெரியும். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்னைக்கு கண்டினியூவாக என்ன நடக்குங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இப்போ மணி 10:10 ஆகுது. அதாவது இப்போ வந்து இந்த இன்சூரன்ஸு கடை ஒன்று இருக்குது. இதில் வந்து இன்சூரன்ஸ் பண்ணுறதுக்காண்டி வரல. இங்கே வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு, அதாவது இந்த நம்ம காரினுடைய புக்கு இருக்குது பாருங்க, அதை ரினியூவல் பண்ணுறதுக்கு வந்து இவங்கள்ட்ட கொடுத்தா இவங்க ஒரு அதுக்கு 8 தினார் வாங்கிட்டு அவங்க ரெனியூவல் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம வந்து பிரிண்ட் அவுட்டு வந்து மரூரில் போய் வாங்கணும். ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் வந்து இங்கே பண்ணிக்கலாம். ஆன்லைனில் புக்கிங் பண்ணுறதை நம்ம இங்கே பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு தான் இப்போ அவங்க போயிருக்காங்க. இப்போ அவுட் சைட் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 20 டிகிரி இருக்குது. குளிர் இருக்குது. நான் வந்து கோட்டு போட்டுட்டு தான் வந்திருக்கேன். வெளியில் பார்த்தீங்கன்னா வெயில் வந்து சூப்பராக அடிக்குது. இந்த வெயில் வந்து இந்த குளிருக்கு ரொம்ப ஜம்முன்னு இருக்குது. வெயிலில் கொஞ்ச நேரம் இருந்தால் நல்லா தான் இருக்கும். காருக்குள்ளே இருக்கிறது கொஞ்சம் நமக்கு வந்து இதாக தான் இருக்குது. சரி பார்ப்போம். அடுத்தது வந்து மரூருக்கு போகணுமா பார்க்கலாம். அடுத்தது இப்போ எங்கே வந்திருக்கேன்? இப்போ வந்து சால்மியால ஜரீர் புக் ஸ்டோர் இருக்குது, அங்கே தான் வந்திருக்கேன். ஹவாலி போகலாமா சால்மியா போகலாமா எங்கே போகணும்னு நீனே முடிவு பண்ணிக்க அப்படின்னாங்க. இப்போ மணி 11 ஆச்சு. இப்போ ஹவாலி பக்கம் போனோம்னா டிராஃபிக் நிறைய இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் உள்ளே போயிட்டு தட்டு தடுமாறி போயிட்டு வரணும். அதனால் சால்மியா போகணும்னு சொல்லிட்டு சால்மியாவுக்கு வந்துட்டேன். சால்மியாவில் வந்து உங்களுக்கு வர்ற வழியில் டிராஃபிக் இல்லை. 5ஆம் நம்பர் ரோட்டில் ஏறி அப்படியே வந்தாச்சு. இப்போ இங்கே வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இங்கே டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். அதனால் இங்கே செலக்ட் பண்ணி இங்கே வந்தாச்சு. இப்போ காரையும் நம்ம பார்க்கிங்கில் போட்டாச்சு. சரி நம்ம வெயிட் பண்ணுவோம், அவங்க எப்போ வராங்கன்னு தெரியல, பார்க்கலாம். அந்த பக்கம் போட்டுடலாமோ, எனல்ல போட்டுடலாம்னு நினைக்கிறேன். சரி இங்கே நிற்கட்டும், பார்த்துக்கலாம். அந்த முன்னாடி பில்டிங் தெரியுதுல்ல, அதான் வந்து ஜரீர் புக் ஸ்டோர். இங்கே வந்து அடிக்கடி வருவேன். உள்ள செல்ஃபோனு, ஐஃபோனு எல்லாமே இருக்கும். லேப்டாப்பு, அப்புறம் கட்ஜெட்டு, அப்புறம் புக்கு சம்மந்தப்பட்டது அது எல்லாமே இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த ஏசின்னு போட்டிருக்கு. இது என்னது? இது இந்த எலக்ட்ரிக்கல் கடைகளாக இருக்கும். உள்ளே வந்து சுல்தான் இருக்குது, பெரிய சுல்தான் இருக்குது. அப்புறம் வந்து பின்பக்கம் சூக் சால்மியா இருக்குது பக்கத்தில். அது இந்த ஆப்போசிட்டில் இருக்குது சூக் சால்மியான்னு சொல்லிட்டு. அந்த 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 நம்ம போகும்போது வரும், அந்த சைடில் இருக்குது. சரி வெயிட் பண்ணுவோம், பார்க்கலாம்.
வந்து ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு. நானும் கார்லேயே உட்காந்துட்டு இருந்தேன். பயங்கர வெயில், உள்ள சூடு ஏற ஆரம்பிச்சிட்டு. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாட்டு செடியெல்லாம் எவ்வளோ சின்ன சின்னதாட்டு சூப்பராக இருக்குது. இந்த மரத்து நிழல்ல ஜம்முன்னு இருக்குது. அதனால் நம்ம கார் வந்து அந்த பக்கம் நிற்கிது, சரியா? அதனால் நான் வந்து சரி நம்ம கொஞ்ச நேரம் வெளியில் காற்று வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதான் வெளியில் வந்தேன். இன்னும் ஆளை காணலை. இப்போ நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் டியூட்டி வேறு இருக்குது. காலையில் நம்ம சாப்பாடெல்லாம் ஆக்கியாச்சு, அதனால் பிரச்சனை இல்லை. பார்ப்போம் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்ட்டு. ஓகே, இப்போ ஒரு வழியாக காரை ரெடி பண்ணி நான் வந்து வெளியே வாரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம காரை போயிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஏசியை போட்டு ரெடியாக இருப்போம். அவங்க வெளியில் கேட்டுக்கிட்ட வரும்போது நம்ம காரை எடுத்துகிட்டு நேராக கொண்டு போய் கேட்டுக்கிட்ட இறக்கி விட்டோம்னா அவங்க வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்கள வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் அந்த டியூட்டியை முடிக்க போகணும். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மத்தியானம் சாப்பிடணும். சாப்பாடு இருக்குது நம்மளுக்கு, சோறு இருக்குது, அதுக்கப்புறம் சுரைக்காய் பருப்பு இருக்குது. இப்போ ஈவினிங் தான் ஏதாவது குழம்பு வைக்கலான்ட்டு ஐடியாவில் இருக்கேன். ஏற்கனவே காய்கறிலாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் காலி பண்ணணும். ஈவினிங் மறுபடியும் ஒரு சாம்பார் ஏதாவது வைக்கணும். வச்சு முதல்ல காய்கறியை காலி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் மற்ற வேலைகள் பார்க்கணும். ஓகே, இப்போ நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம ரெடியாக இருக்கலாம். வாங்க போகலாம். மணி கரெக்டாக 8 மணி ஆச்சு. சாப்பிடக்கூடிய நேரம் ஆகிட்டு. நான் இப்போ சாப்பிட்லான்னு சொல்லி சாம்பார் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஃபோன் வந்துட்டு லோட்டஸில் போயிட்டு, சால்மியாவில் லோட்டஸ் இருக்குது, அங்கே ஒரு ஸ்வீட் கடை, அது கேக்கு கடை. அந்த கடையில் போயிட்டு எனக்கு போய் ஃபோன் பண்ணு, நான் ஆர்டர் கொடுக்கேன், கேக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அங்கே போயிட்டு முதல்ல போய் கேக்கை வாங்கி அவங்க கையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடணும். வாங்க, இப்போ நம்ம கேக்கு வாங்குறதுக்கு சால்மியா பக்கம் போயிட்டு ஓடியே வந்துடலாம். வாங்க போகலாம். வந்தாச்சு. இப்போ இங்கே மரீனா மால் இருக்குது. மரீனா மாலுக்கு பக்கத்தில் வந்து பார்க்கிங்கை போட்டாச்சு. இப்போ அந்த பக்கம் லூலு மால் இருக்குது. அங்கே போய் அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது லோட்டஸு. அங்கே போயிட்டு நம்ம கேக்கு வாங்குவோம். அவங்களுக்கு முதல்ல ஃபோன் போட்டு கொடுப்போம். ஃபோனை போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க என்னென்ன ஐட்டம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் அவங்க வந்து செலக்டடாட்டு ஒரு சில சாக்லேட்டு கேக்ஸ்லாம் சொல்லுவாங்க. அதை செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் பில்லை பே பண்ணிவிட்டு அப்புறம் உனக்கு ஏதாவது வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்போதும் உள்ளது தான். அந்த கேக்கு அவ்வளோவாட்டு எனக்கு பிடிக்கல, ஒரு டேஸ்ட் இருக்காது. ஒரு கேக்கு வந்து 400 பைசா கொய்த்து காசுக்கு வாங்குறாங்க. ஆனால் அந்தளவுக்கு நம்மூர் ஸ்டைலில் இருக்காது. இது ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும் இந்த கேக்கு. அதனால் எனக்கு அவ்வளோவாட்டு இஷ்டம் இல்லை.
அவங்க எப்போதும் இதை வாங்குவாங்க. வாங்கிட்டு கேக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் மேலே வந்த கொஞ்சம் அந்த க்ரீம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாட்டு ஒயிட் க்ரீம், சாக்லேட் க்ரீம், அந்த மாதிரி க்ரீமை மட்டும் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி அதான் கேக்குங்க. எல்லாமே ஒரே டேஸ்ட்டில் தான் இருக்கும், வித்தியாசம்லாம் இருக்காது. நான் போய் உள்ளே போய் காமிக்கிறேன், அதுக்கப்புறம் பாருங்கள். இதான் வந்து இது என்ன மால்? இது அல்சலாம் மால். இதில் ஒரு லூலு இருக்குது. இதில் சால்மியாவில் இதுவுமே நல்ல மிகப்பெரிய லூலு ஹைப்பர். இது இங்கேயும் இருக்குது, ஹவாலிலையும் இருக்குது. பக்கம் பக்கமாக லூலு வந்துட்டு. இது வந்து ஒரு ட்ராவல்ஸ் ஆஃபீஸு. அதுக்கப்புறம் இது வந்து கிளாஸ் கடை. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பியானோ, மியூசிக் சம்மந்தப்பட்ட ஐட்டங்கள் இங்கே எல்லாம் இருக்குது. எல்லா ஐட்டமும் இருக்குது. பியானோ இருக்குது, ஸ்பீக்கர் இருக்குது, மைக் இருக்குது. அப்புறம் உள்ள ஏகப்பட்ட ஐட்டங்கள் இருக்குது. இது கரெக்டாக அந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சால்மியாவில் லூலு இருக்குது பாருங்கள். லூலுக்கு இந்த பக்கம் ஆப்போசிட்டில் இருக்குது இது. இதுக்கு பக்கத்தில் தான் வந்து கேக்கு கடை இருக்குது. இது வந்து ஸ்வீட் கடை தான் போல் இருக்குது. இதுவும் இந்த இதான் கேக் கடை. ஆ
لا هنجيب.
இருக்கு பாருங்க கேக், நிறைய கேக் வச்சுருக்காங்க, ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. இது எல்லாமே ஒரே டைப் தான். ஆனால் அந்த மேலே உள்ள க்ரீம் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். இந்த க்ரீமுக்கு தான் மதிப்பு. இந்த மேலே வச்சுருக்காங்களா அதில் பாருங்கள், வேறு வேறு வெரைட்டியாக புளிஞ்சு வச்சுருப்பாங்க. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் சாப்பிட்றது. இந்த கேக் வந்து செம்மையாக இருக்குது. இது வந்து ஒரு லோட்டஸ் கேக் மாதிரி அப்படி சென்டரில் வந்து ரோஸ் மாதிரி வச்சு அப்படியே டிசைன் பண்ணியிருக்காங்க. பார்க்க நல்லாயிருக்கும். இப்படி தான் தண்ணியாக இருக்கும், சாக்லேட் தண்ணி. இந்த கேக்கு வந்து பெருசாக இருக்குது, நல்லா 8 தினாரம் இது. இப்போ நான் இதில் தான் ஏதாவது வாங்க போகிறேன். இது இது இல்லைன்னா இது எனக்கு ஒன்று வாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கிட வேண்டியதான். இந்த சாக்லேட் வாங்குவோம், கருப்பாக இருக்கலாம். அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ கேக்கு வாங்கியாச்சு. ஒரு 2 பேக்கு, மொத்தம் 4 பாக்ஸ். 4 பாக்ஸில் என்னமோ ஹெவியாக இருக்குது. அதாவது பெரிய பார்ட்டி போல் இருக்குது. வீட்டுக்கு யாரும் வராங்களா என்னன்னு தெரியல. 4 பாக்ஸ் வாங்கியிருக்கு. இப்போ எப்போதும் 1 அல்லது 2 தான் வாங்குவாங்க. இந்த தடவை 4ல் ஒரு பாக்ஸு எனக்குள்ள பாக்ஸு. நான் ஒரு கேக்கு செலக்ட் பண்ணேன். அவர் அன்பில் அவர் ஒரு கேக்கு வச்சுட்டாரு. 2 கேக்கு வச்சுருக்காரு. இப்போ நமக்கு 1 1 2 ஆகிப்போச்சு. சரி, இப்போ நம்ம முன்னாடி சிக்னல் இருக்குது, அதில் போய் வெயிட் பண்ணுவோம்.
பெட்ரோல் வேறு கம்மியாக போச்சு, அதனால் வந்து பெட்ரோல் போட்டுட்டு போயிடுவோம். ஏன்னா பெட்ரோல் வந்து பாருங்கள், நம்ம வந்து எப்போவுமே வந்து அந்த ரெட் கலர் பெட்ரோல் தான் போடுவோம் குறைஞ்சது இந்த வண்டிக்கு. அதனால் அதை போட்டுட்டு அப்படியே போயிட்டோம்னா நமக்கு வேலை மிச்சம். அடுத்தால இப்போ இது போகிற வழியில் இருக்குது இது, இல்லைன்னா அப்புறம் வேறு ஏதாவது திடீர்னு பெரிய லென்த்தாக போகிற வேறு ஏதாவது லென்த்தாக போக வேண்டிய இருந்துச்சுன்னா அது வேறு நமக்கு வந்து அப்புறம் அந்த நேரம் அலைஞ்சிட்டு நடக்க முடியாது. அதனால் இப்போ கையோடி போட்டுருவோம். போட்டுட்டு கார்டு இருக்குது, கார்டை தேய்ச்சி விட்டால் முடிஞ்சு போச்சு கதை. ஓகே, இப்போ நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ அவர் மேலே எழுதியிருக்காரு பாருங்க, டிரைவர்னு சொல்லி எழுதிட்டாரு. 4 பாக்ஸ் பூரா மிக்ஸ் ஆயிரும்னு சொல்லிட்டு. இதில் என்ன வச்சுருக்காரு பாப்போமா? இந்த சைடும் டேப் ஒட்டியிருக்காரா? இருங்க, டேப்பை பிரிச்சுக்கிடுவோம். பாருங்க, நான் அந்த கேக்கு வந்து நான் கேட்டது, அதாவது நம்ம ஓனர் அம்மா காசில், இது வந்து அவர் பழக்கத்தில் கொடுத்துருக்காரு. இது 2 கேக்கு நமக்கு வந்துட்டு. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நான் இதோடய நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye. நமக்கு இப்போ 2 கேக் கிடச்சிருக்கு. ரெண்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வேறு வேறு ஃப்ளேவரு. அதை சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். ரெண்டு, ஒன்று சாக்லேட்டு, ஒன்று வெனிலா டைப்பில் இருக்குது. அது எப்படி இருக்குங்கிறது இனிமேல் தான் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ நான் இதோட நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் வந்து சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye. Hi, இப்போ பெரிய முதலாளிகிட்டேருந்து ஃபோன் வந்துட்டு, நான் வந்து சூக் முபாரக்கியால இருக்கேன், நீ வந்து லேட் பண்ணாமல் சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் கொண்டு விடலை, யார் கூட போனாங்கன்னு தெரியல. நம்ம இப்போ போய் கூப்பிட போனோம். வெளியே பனி வேறு அடிக்குது, அதனால் நம்ம கோட்டை போட்டுக்கிடுவோம். அவங்க வந்து உடனே வர்றாங்களா லேட் ஆகுமா அப்படின்னு தெரியல, எவ்வளோ நேரத்தில் வர்றாங்கன்னு தெரியல. பார்ப்போம். நம்ம போனால் அங்கே பார்க்கிங் கிடைக்காது, கூட்டமாக இருக்கும் நைட் நேரம். அதனால் வந்து நம்ம வந்து அங்கே வெளியே இந்த பார்க்கிங் லேம்பை போட்டுட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிவிட்டு நம்ம மெசேஜ் கொடுப்போம். வந்தாங்கன்னா அப்படியே பிக்கப் பண்ணிவிட்டு உடனே வந்துடலாம். இல்லை லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே நம்ம பார்க்கிங்கை போட்டுட்டு நமக்குமே இந்த துணி துவைக்கிற சோப்பெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு. அப்புறம் ஒரு சில பொருட்கள், இந்த மொபைல் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்க வேண்டியிருக்கு. அங்கே சூக் முபாரக்கியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்போ நம்ம அங்கே போயிட்டு அது வாங்க முடிஞ்சால் அதை வாங்குவோம், இல்லைன்னா வண்டியை தட்டிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். வாங்க போகலாம். குவைத் சிட்டி சூக் முபாரக்கியால இருந்து அப்படியே நேராக கூட்டு வந்து வீட்டில் கொண்டு இறக்கி விட்டேன். இறக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுப்பா, ஹத்தீனுக்கு போகணும் எங்கள் அக்கா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி காருக்குள்ளே வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்தாங்க. வந்துட்டு அதுக்கப்புறம் ஹத்தீனில் இப்போ அவங்க அக்கா வீட்டில் இறக்கி விட்டாச்சு. ஹத்தீனில் அவங்க அக்கா வீடும் அங்கே தான் இருக்குது. அவங்க மகளை கட்டி கொடுத்த மாமியார் வீடும் அங்கே தான் இருக்குது. அப்போ நீ போய் இந்த ஒரு பேக்கு தந்திருக்காங்க, இதை கொண்டு போய் என் மகள்கிட்ட கொடு, கொடுத்துட்டு நீ வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் நான் உனக்கு ஃபோன் போடுவேன், அப்போ வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கெல்லாம் வந்தால் அவங்க வந்து டக்குன்னு வர மாட்டாங்க, ரொம்ப டைம் ஆகும். அதாவது 11 மணி 11:30 மணி அந்த டயத்துக்கு தான் வருவாங்க. நாளைக்கு நமக்கு காலையில் டியூட்டிக்கும் போகணும். பார்ப்போம் இன்னைக்கு எப்படி நேரம் இருக்குன்னு தெரியலை, பார்க்கலாம். நான் போகவும் அவங்க மாமியார் கரெக்டாக வீட்டு வாசல்ல அவங்க எங்கேயோ போயிட்டு வந்து அங்கே நிற்கிறாங்க. அப்போ அவங்க கையிலே கொடுத்துட்டேன், இதை வந்து உங்கள் மருமகள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க சரிப்பா ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எப்படி இருக்க அப்படின்னு கேட்டாங்க. கொஞ்சம் லைட்டாக பழக்கம், ஏன்னா ஒரு 4-5 தடவை பார்த்துருக்காங்க. அப்போ எப்படி இருக்க அப்படின்னு கேட்டாங்க. நல்லா இருக்கேன் அப்படின்னு. அவ்வளோதான், கையில் கொடுத்தாச்சு. கையில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பொண்ணுக்கு ஒரு மெசேஜ் போட்டு அந்த மாதிரி கொடுத்துட்டேன், வாங்கிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா திடீர்னு அவங்க ஏதாவது என்கிட்ட பெட்டி இருக்குது அதை கொண்டுட்டு போ ஜாப்ரியாக்கு அப்படிம்பாங்க. அதனால் நம்ம அவங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணணும். அதனால் அவங்களுக்கும் ஒரு மெசேஜை போட்டு விட்டேன். இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்ற வேலையை முடிப்போம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருப்போம். அவங்க ஃபோன் போட்டால் வரலாம்.